சென்னையின் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படும் போரூர் வடபழனி வரையிலான ஏழு கிலோமீட்டர் வழித்தடத்தில் இன்று சோதனை ஓட்டம் தொடங்கியது. இது சென்னையின் முதல் இரட்டை அடுக்கு மெட்ரோ மேம்பால வழித்தடமாகும். இதில் கீழ் அடுக்கில் வாகனங்களும் மேல் அடுக்கில் மெட்ரோ ரயில்களும் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக கடந்த சில நாட்களாக மின்மயமாக்கல் மற்றும் சிக்னல் சோதனைகள் தீவிரமாக நடைபெற்று வந்தன. நேற்றைய தினம் ஒருங்கிணைந்த கணினி சோதனைகள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டன. இந்த வழித்தடம் செயல்பாட்டிற்கு வரும்போது ஆற்காடு சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் பெருமளவு குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாகை துறைமுகத்தில் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை. நாகை கடற்கரையில் அலையின் வேகம் அதிகரித்துள்ளது. கடற்கரை பகுதிகள் அனைத்தும் வெறிச்சோடி காணப்படுகிறது. மாவட்டத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட படகுகள் கடலுக்கு செல்லாமல் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் மழை வெள்ள நீர் ஆங்காங்கே பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் சேவைக்காக E O S N one என்ற செயற்கைக்கோள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதன்மை செயற்கைக்கோளான இதனுடன் ஸ்பானிஷ் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட கெஸ்ட்ரல் இனிஷியல் டெமான்ஸ்ட்ரேட்டர் என்ற சிறிய சோதனை கருவியும் பொருத்தப்பட்டுள்ளது. இதனுடன் இந்தியா, மொரீஷியஸ், லக்சம்பர்க், ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா முழுவதும் உள்ள நிறுவனங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களின் பதினேழு வணிக செயற்கைக்கோள்களும் விண்ணுக்கு ஏவப்படுகின்றன. இந்த செயற்கைக்கோள்கள் P S L V C அறுபத்தி இரண்டு ராக்கெட் மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நாளை காலை பத்து பதினேழு மணிக்கு விண்ணில் ஏவப்படுகிறது. புத்தாண்டில் இஸ்ரோ ஏவும் முதல் ராக்கெட் இதுவாகும். இந்த P S L V C அறுபத்தி இரண்டு ராக்கெட்டுக்கான இறுதிக்கட்ட பணியான கவுண்டவுன் இன்று காலை பத்து பதினேழு மணிக்கு தொடங்கியது. தில்லியில் நடைபெற்ற நூற்று ஐந்தாவது ஸ்கோச் மாநாட்டில் என் எல் சி இந்தியா நிறுவனத்திற்கு நிதி செயல் திறனுக்கான உயரிய ஸ்கோச் தங்க விருது வழங்கப்பட்டது. இந்த அங்கீகாரம் என் எல் சி இந்தியா நிறுவனத்தின் நிதித்திறனை உறுதிப்படுத்துவதோடு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நோக்கிய அதன் மாற்றத்தையும் தேச வளர்ச்சிக்கான பங்களிப்பையும் மேலும் வலுப்படுத்துகிறது. இதுகுறித்து பேசிய என் எல் சி இந்தியா நிறுவனத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் பிரசன்னகுமார், இந்த உயரிய விருது என் எல் சி இந்தியா நிறுவனத்தின் ஒட்டுமொத்த குடும்பத்தின் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்று மகிழ்ச்சி தெரிவித்தார். மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை பெயரை மாற்றிவிட்டு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்று திமுக அரசு அறிவித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு ஊழியர்களின் தொடர் போராட்டங்களை சமாளிப்பதற்கு ஆட்சி முடியப்போகும் நேரத்தில் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற ஒரு ஏமாற்று திட்டத்தை அறிவித்து அரசு ஊழியர்களை ஏமாற்றியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த செயல் புதிய மொந்தையில் பழைய கல் என்ற பழமொழியை தான் நினைவுபடுத்துகிறது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். இந்த உண்மையை அரசு ஊழியர்கள் ஒரு நாள் உணர்வார்கள் என்றும் அதற்கு வரும் தேர்தலில் திமுகவை தோற்கடித்து தக்க பரிசை தருவார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். பொங்கல் பண்டிகை நெருங்கி வருவதையொட்டி சென்னை கோயம்பேடு சந்தையில் கரும்பு, மஞ்சள், பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. பண்டிகை கால தேவையை பூர்த்தி செய்வதற்காக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அதிக அளவிலான கரும்பு மற்றும் மஞ்சள் மூட்டைகள் சந்தைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன.
தேசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கம் வென்ற லவ்லினா போர்கோஹென் பட்டம் வென்றார். நொய்டாவில் நடைபெற்ற மகளிர் எழுபத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவில் அவர் தங்கப்பதக்கத்தை வென்றார். ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் நிகத் சரீன் சாம்பியன் பட்டம் வென்றார். உலக சாம்பியனான மீனாட்சி ஹுடா மஞ்சு ராணியை ஐந்திற்கு பூஜ்ஜியம் என்ற உறுதியான கணக்கில் வீழ்த்தி மகளிருக்கான நாற்பத்தி எட்டு கிலோவுக்கான பிரிவில் பட்டத்தை வென்றார். ஆடவர் பிரிவுக்கான இறுதிப் போட்டியில் ஜதுமணி சிங் பவன் பர்த்வாலை ஐந்திற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வீழ்த்தி ஐம்பத்தி ஐந்து கிலோவுக்கான பட்டத்தை வென்றார். கேலோ இந்தியா கடற்கரை விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாடு அணி மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி மற்றும் மூன்று வெண்கலப் பதக்கங்களுடன் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. டியூ யூனியன் பிரதேசத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்றனர். கர்நாடக அணி திறந்தவெளி நீச்சல் போட்டிகளிலிருந்து மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி மற்றும் ஆறு வெண்கலப் பதக்கங்களுடன் தரவரிசையில் முதலிடம் பிடித்து சாம்பியன் பட்டத்தை வென்றது. மணிப்பூர் அணி மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி மற்றும் இரண்டு வெண்கலப் பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்தை பிடித்தது.